பிடியதன் உருவமே கொலமிக கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் கடி கணபதி வர அருளை மிகக்கூடிய வடிவினர் பகில் வழி வளம் இறை. bakthi glitz சேனலுக்கும் நிர்வாகத்திற்கும் என் நேயர் பெருமருக்கும் பாதம் பணிந்து வணங்கி எங்களுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொடுத்து இதுவரை ஆதரவு கொடுத்ததுக்கு மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டதோடு, அதாவது செப்டம்பர் மாதத்தில் மேசராசி நேயர்கள், மேசராசி நேயர்களுக்கு இந்த மாதத்துல ஒரு அற்புதமான மாதமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் மேசராசி நேயர்களுக்கு இந்த உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் உங்க ராசிக்கு ஆறுல இருக்கார். ஆறில் செவ்வாய் இருந்தால் அது ஒரு வித்தியாசமான யோகம்தான். கன்னி செவ்வாய் ரெண்டாவது பகை வீடா இருந்தாலும் அந்த பாவகத்தன்மையை மாற்றாமல் கொடுக்கக்கூடியவர். பகை வீடாக இருந்தாலும் அந்த பாவகத்தன்மையை மாற்றாமல் கொடுக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல தொழில், மெயினாக இருக்கக்கூடிய தொழில் உங்களுக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், நிலம் சம்பந்தப்பட்ட தொழில். இதுக்கு நட இதுல என்னென்ன உங்களுக்கு தேவையோ அதெல்லாம் நீங்க பாசிட்டிவா எடுத்துக்கலாம். நெருப்பு சம்பந்தப்பட்டது, நிலங்கள் சம்பந்தப்பட்டது, கல்வியில வந்து மருத்துவம் சம்பந்தப்பட்டது, மருத்துவ ஆலோசனை சம்பந்தப்பட்டது எல்லாத்தையும் நீங்க எடுத்துக்கலாம். இப்படி எடுத்துக்கிட்டா மேசராசி நேயர்களுக்கு ஏற்கனவே சனீஸ்வரன் ஏழரை சனீஸ்வரன் இருக்கார். அவர் வேற உங்களுக்கு ஏழரை. இதுல உங்க வயசை பாருங்க, முதல் சுற்றா ரெண்டாவது சுற்றான்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்தால் கண்டிப்பாக இந்த மாசத்தை நீங்க அப்படியே நலிவு கொண்டு போய்விடும். பயப்பட வேண்டியது ஒண்ணுமே இல்லை. கண்டிப்பாக இந்த மாசத்துல உங்களுக்கு நிச்சயமாக இந்த ரியல் சம்பந்தப்பட்டதுல, ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டதுல, நெருப்பு சம்பந்தப்பட்டதுல, ஏன்னா கன்னிக்கு வர்றாரு, கன்னிக்கு வரக்கூடிய சூரியன் வர வர்றாரு, அதிசாரத்துல குரு வர வர்றாரு, அதிசாரத்துல குரு வர்றாரு, ராசிக்கு பத்துல, உங்க ராசிக்கு பத்துக்கு வர்றாரு. அப்படி என்பது ஒரு சிறப்பான அமைப்பை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல. அதே போல தேவையில்லாத பிரச்சனைகள், சகோதரர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள், சகோதரர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள், அதே போல உங்களுக்கு ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்டதுல அந்த நட்பு சம்பந்தப்பட்டதுல ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா இப்ப ரியல் எஸ்டேட் நிறைய வருது, அதுல சில பிரச்சனைகள்லாம் வருது, அதையும் நீங்க நட்பு கவனமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதெல்லாம் வச்சுக்கொண்டு நடந்தால் இந்த மாசத்தை நீங்க அப்படியே நீங்க கொண்டு வரலாம். கண்டிப்பாக உங்களுடைய மேசராசி நேயர்களுக்கு இந்த நேரத்துல பண்ண வேண்டியது எட்டு கண், எட்டு குடி, எண்கண், சிக்கல். இந்த மூணு கோயில் ஏன் சொல்லியிருக்கு தெரியுங்களா? இந்த மூணு கோயிலும் குரு சம்பந்தப்பட்டது, குரு சம்பந்தப்பட்ட கோயில். அதே மாதிரி வட நம்ம திருச்சியில கூட குரு சம்பந்தப்பட்ட கோயில் இருக்குன்னு சொல்லுவாங்க. பிள்ளையார் குரு சம்பந்தப்பட்டதோட இருக்காங்க. அப்ப பிள்ளையாரோடு குரு சம்பந்தப்பட்டதோட இருக்கும்போது நிச்சயமாக உங்களுக்கு இந்த எண்கண் எட்டு குடி ஏன்னா அது எல்லாமே முருகனுடைய திருத்தலத்தோட சேர்ந்தது. அந்த திருத்தலத்துல சிறப்பாக இருக்கக்கூடியது ஒரே ஸ்தபதி செய்யப்பட்டவை, ஒரே ஸ்தபதி வரை செஞ்சது. மூணு மூன்று முருகன் சிலைகளையும் ஒரே ஸ்தபதி செயல் பிரதிஷ்டை செய்யப்பட்டதனால் அது மிக சிறப்பாக இருக்கும். எங்கெங்க அந்த மாதிரி இருக்குது? அந்த மாதிரி இருக்கிறது சான்ஸ் கம்மி.
ரொம்ப கம்மி. அதனால வழிபாடு கண்டிப்பாக வீட்டுல உட்கார்ந்து ஒண்ணுமே வேண்டாம், டெய்லி சண்முக கவசம் ஒழிக்கணும். எம்பெருமானுடைய முருகப்பெருமானுடைய சண்முக கவசம் அண்டமாகி அவனியாகிட்டு போறோம். அந்த அண்டமாகிங்கிறது உலகத்தெல்லாம் இருக்கக்கூடிய பகையெல்லாம் விரட்டக்கூடியதுதான் சண்முக கவசம். எங்கேயும் பாருங்க, நம்ம சொல்லும்போது ஓம் தத்புருஷ வித்மகே சேனாதிபதி தீமகி தன்னோ சண்முக பிரச்சோதன்னு நம்ம சொல்லுவோம். தன்னோ சண்முக பிரச்சோதயத்துன்னு சொல்றோம். ஏன்னா அதனுடைய தன்மை, அதனுடைய அருள், அதனுடைய நாமம், அதனுடைய திருநாமம் மிகவும் சக்தி பெற்றவை. அதை வச்சுதான் எழுதியிருக்காரு குருநாதர், எழுதியிருக்காரு, சண்முக கவசத்தை படி உன்னுடைய தடங்கள் எல்லாம் போய்விடும். குரு கவசத்தை படி குறைவில்லாத வாழ்வு வரும். கந்தர் சஷ்டத்தை படி கண்டிப்பாக குடும்பத்துல இல்லற வாழ்க்கை செழித்து வம்ச விருத்தி உண்டாக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு அது எது பிடிக்குதோ அதை வீட்டுல வச்சு செவ்வரளி மலர் மட்டும் வைங்க. செவ்வரளி மலர் ரெண்டு விளக்கு நெய் தீபம் வச்சு ஏற்றி நாற்பத்தெட்டு நாள் படிச்சுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு கைமேல் பலன்.